அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel jechu's Writing. இன்றைய பதிவு சுதந்திர தின கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். தேசம் காத்த தேச பிதாவே, அகிம்சையில் உறுதி கொண்டு வலிகளையும் சுமந்து கொண்டு வைராக்கியத்துடன் வாழ்ந்தீர்கள். சுதந்திரம் தந்த உங்களின் வெற்றி சிரிப்பை ரூபாய் நோட்டில் பார்த்து கொண்டே நாங்களும் கொண்டாடுவோம் சுதந்திர தினத்தை. தேசம் காத்த தேசப்பிதாவே, அகிம்சையில் உறுதி கொண்டு வலிகளையும் சுமந்து கொண்டு வைராக்கியத்துடன் வாழ்ந்தீர்கள். சுதந்திரம் தந்த உங்களின் வெற்றி சிரிப்பை ரூபாய் நோட்டில் பார்த்து கொண்டு நாங்களும் கொண்டாடுவோம் சுதந்திர தினத்தை. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Subscribe our channel jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.